நாட்டு சர்க்கரையின் பிறப்பிடம் எது? எந்தெந்த ஊரில் கரும்பு சர்க்கரைன்னு சொல்கிறாங்களோ அது அந்த ஊர் தான் நாட்டு சர்க்கரையின் பிறப்பிடம். எங்கே சொல்லுவாங்க கரும்பு சர்க்கரைன்னு? கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, இந்த மூணு பக்கம் தான் சொல்லுவாங்க. என்ன எல்லா பக்கம் நாட்டு சர்க்கரைங்க, இங்கே கரும்பு சர்க்கரைங்கிறாங்க? கரும்பு அதிகமாக சாகுபடியாகும் இடங்கள் மூன்று இடம்: கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு. அதில் மெயினு ஈரோடு. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம். ஈரோடு ரொம்ப அதிகம். நாட்டு சர்க்கரையின் பிறப்பிடம் ஈரோடு, சரிங்களா? இந்த மூணு மாவட்டத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரைம்பாங்க நாட்டு சர்க்கரையை. வேறு பக்கமெல்லாம் நாட்டு சர்க்கரை தான் சொல்லுவாங்க. கரும்பில் இருந்து தயாரிக்கக்கூடிய சர்க்கரை நேரடியாக பார்த்துருப்பாங்க. கரும்புலேருந்து தான் தயாரிக்கிறாங்க தெரியும். ஒரு சிலருக்கு நாட்டு சர்க்கரை எதுலேருந்து தயாரிக்கிறாங்க தெரியாது. நிறையா மாவட்டத்தில் இருக்கிற பசங்க பிள்ளைகளுக்கே நிறைய பேர் தெரியாது, சரிங்களா? புத்தகத்தில் வர்றது உண்மையா பொய்யாங்கிற கன்ஃபியூஸ் ஆகி இங்கே கரும்பு சர்க்கரைன்னு சொல்லுவாங்க.